மாநில அளவில் நடைபெற்ற மினி கால்பந்து போட்டியில் கோவை மாணவர்கள் அசத்தல். 6வது தமிழ்நாடு சீனியர் மாநில அளவிலான மினி கால்பந்து போட்டி 14/7/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சேலம் டால்பின் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை, சேலம், அரியலூர், சென்னை, தர்மபுரி, கன்னியாகுமரி என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் 15க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டது. மேலும் 23 வயதிற்கு உட்பட்ட பிரிவாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் கோவையிலிருந்து 6 மாணவர்களும் கலந்து கொண்டனர். இதில் சேலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் A அணி மற்றும் B அணி தங்கம் மற்றும் வெள்ளி வென்றனர். கோவை மாவட்ட மாணவர்களும் மற்றும் அரியலூர் மாவட்ட மாணவர்களும் வெண்கலப் பதக்கம் வென்றார்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் சுழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்று சிறப்பாக விளையாடிய மாணவர்கள் இந்த மாதம் இறுதியில் குஜராத் மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான மினி கால்பந்து போட்டிக்கு தேர்வு பெறுவார்கள். அதேபோல தேசிய அளவில் சிறப்பாக விளையாடும் மாணவர்களுக்கு இந்த வருடம் இறுதியில் குரோஷியா நாட்டில் நடைபெறும் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி சார்பாக விளையாட வாய்ப்புள்ளது என்று தமிழ்நாடு மினி கால்பந்து அசோசியேஷன் சங்க செயலாளர் சித்தேஸ்வரன் அவர்கள் தெரிவித்தார். தலைவர் பரணிதரன் உடனிருந்தார். பதக்கம் வென்று கோவைக்கு திரும்பிய மாணவர்களை கோவை மாவட்ட மினி கால்பந்து சங்க தலைவர் விஜயராகவன், கோவை மாவட்ட மினி கால்பந்து சங்க செயலாளர் நந்தகுமார் இணைந்து அவர்களுக்கு வாழ்த்து மற்றும் பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர்கள் கிஷோர், பிரவீன்குமார், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட மினி பால் அசோசியேஷன் சங்கத்தோட நான் வந்து செயலாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சேலத்தில் வந்து 6வது மினி சீனியர் ஃபுட்பால் சாம்பியன்ஷிப் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 15 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மொத்தம் டீம் கலந்துட்டாங்க. அதில் வந்து ரொம்ப மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருந்தது. பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து சேலம் A team, second place வந்து சேலம் பி டீம் வாங்கியிருந்தாங்க. தேர்ட் ப்ளேஸ் வந்து நம்ம கோயம்புத்தூரும், அது போக வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து தேர்ட் ப்ளேஸ் வாங்கியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா விளையாண்ட பசங்களை வந்து இந்த மாத கடைசியில் வந்து குஜராத்தில் வந்து நேஷ்னல் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்னா இந்த வருஷம் எண்டில் வந்து குரோசியாவில் வந்து அண்டர் 23 வேர்ல்டு கப் நடக்க போகுது. அதுக்காக வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. நம்ம பசங்க நல்லா அதுக்காக நம்ம ட்ரை போய் நம்ம ட்ரெயின் பண்ணி இந்தியன் டீம் ஆடுறதுக்காக நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த எங்களுக்கு கிரவுண்டு கொடுத்த ஸ்கூலு நைட் ஸ்கூலும் சரி, இந்த வந்து பிளேயர்ஸ் அனுப்புனா ஒவ்வொரு காலேஜ், இந்துஸ்தான் காலேஜ் அனுப்பியிருக்காங்க, எஸ்ஆர் காலேஜ் அனுப்பியிருக்காங்க, கிருஷ்ணா காலேஜ் அனுப்பியிருக்காங்க. எல்லா காலேஜுக்கும் நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
ஹலோ சார், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சின்டோங்க. நான் இந்துஸ்தான் காலேஜில் செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். பிகாம் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்துஸ்தான் காலேஜில். இப்போ வந்து நாங்கள் போன Monday 6th state football mini football சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் கோயம்புத்தூருக்காக ரெப்ரசன்ட் பண்ணி தேர்ட் பிளேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ அங்கேயே நமக்கு வந்து நேஷ்னல் செலெக்ஷனும் நடத்துனாங்க. நாங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் நாங்கள் எல்லோரும் நேஷ்னல்ஸ்க்கும் செலக்ட் ஆகிருக்கோம். அப்புறம் வந்து அந்த நேஷ்னலில் போய் நம்ம நல்லா விளையாண்டோம்னா, நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா விளையாண்டோம்னா நம்ம வேர்ல்டு கப்பும் வேர்ல்டு கப்புக்கு செலக்ட் பண்ணுறாங்க. அது நம்ம இந்தியாக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறக்காக சான்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நான் வந்து இப்போது நம்ம ஜூனியர்ஸ் மல்டி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் அகாடமியில் வந்து நான் 6 இயர்ஸாக நான் ஃபுட்பால் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். வந்து நாங்கள் இப்போது மினி ஃபுட்பால் சாம்பியன்ஷிப் ஸ்டேட்டில் போய் தேர்ட் ரன்னர் அப் வாங்கியிருக்கோம். அங்கே வந்து டோட்டலாக ஒரு 15 டிஸ்ட்ரிக்ஸ் வந்துச்சு. அதில் வந்து ரொம்பவுமே காம்படிஷன் ரொம்பவுமே அதிகமாக நல்லா இருந்துச்சு. காம்படிஷன் ரொம்பவுமே டஃப்பாகவும் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விளையாண்டோம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து சேலம் A team வாங்கியிருக்காங்க, second Salem B team, third வந்து நம்ம கோயம்புத்தூர் வாங்கியிருக்கோம். அதனால் நம்ம ஸ்டேட்டுக்காக நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான கோச்சிங்கும் நல்லா இருக்குது. நம்ம கோச்சஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் காலேஜில் எங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்கள் வீட்லேயும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து கோச்சுக்கு நான் thank you சொல்லிக்கணும். Thank you.